ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கால்சியம் குறைபாட்டின் அறிகுறிகள் மற்றும் சரி செய்யும் உணவுகள் பற்றி பார்க்கலாம். கால்சியம் நமது எலும்புகள் மற்றும் பற்களின் உறுதிக்கு மிக முக்கியமான ஒன்று. தசைகள், இதய செயல்பாட்டை ஒழுங்குபடுத்தல், இரத்தம் உறைதல் மற்றும் நரம்புகள் பரிமாற்றத்திற்கு முக்கியமாக கால்சியம் பயன்படுகிறது. உடலில் கால்சியம் குறைவதால் இரத்த ஓட்ட மாறுபாடு, ஆஸ்டியோபோரோசிஸ், நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், இருதய நோய், சிறுநீரக கற்கள், உடல் எடை குறைதல் போன்ற கோளாறுகள் ஏற்படலாம். கால்சியம் குறைபாட்டின் அறிகுறிகள் என்ன? எளிதில் உடையக்கூடிய நகங்கள், எளிதில் உடையக்கூடிய எலும்புகள், கை கால்களில் உணர்வு குறைதல், குழப்பமான மனநிலை, ஞாபக சக்தி குறைதல், தூக்கமின்மை, உடல் சோர்வு, தோல் நோய்கள், வறண்ட தோல்கள், பசி குறைதல், பற்கள் பலம் இழத்தல், பற்களில் அரிப்பு, மனச்சோர்வு, கவலை, ஒருவித மயக்க நிலை, தலைச்சுற்றல், நரம்புகள் பலவீனமாதல், எரிச்சல் உணர்வு போன்றவை ஏற்படலாம். கால்சியம் குறைவதன் காரணங்கள் என்ன? போதுமான அளவு கால்சியம் உணவில் இல்லாமை, ஹார்மோன் மாற்றம், தைராய்டு கோளாறுகள், மரபணு கோளாறுகள் ஏற்படுகிறது. கால்சியம் சார்ந்த உணவுகள் என்ன? பால், காளான், பாதாம் பருப்பு, அத்திப்பழம், எள், சியா விதைகள், பச்சை காய்கறிகள், ராகி, முருங்கைக்கீரை, சூரியகாந்தி விதை, வெண்டைக்காய், ஆரஞ்சு பழம், கிவி பழம், பப்பாளி பழம், அன்னாசி பழம், பருப்பு வகைகள், பீன்ஸ், கொய்யாப்பழம், சீஸ், சூரிய ஒளி, மீன் வகைகள், முட்டை, ஓட்ஸ், ஈரல், மோர், இறைச்சிகள் மற்றும் கொண்டைக்கடலை. இந்த உணவுகள் உணவில் எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் கால்சியம் அதிகரிக்க செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Please like, share and subscribe. Thank you for வாட்சிங்.